Thank you.
Happy birthday Bliss.
Thank you மாமா, I love you thank you. எங்க அம்மா அடிக்கடி சொல்லும், நம்ம பண்ற வேலை வந்து நம்ம மாமா ஒரு விஷயம் ஒன்று ஷேர் பண்ண மறந்துட்டேன், நான் அப்படியே உங்கள்ட்ட சொல்றேன். கண்ணி அந்த பேர் வந்து இதுல பார்க்கும்போது அவ்வளவு அழகா இருக்கு.
Happy birthday Bliss.
Thank you மாமா, I love you thank you.
Happy birthday. கண்ணு அம்மா விஷ் பண்ற, ஹாப்பி பர்த்டே சொல்றேன் அம்மாக்கு. கை வர கை கொடுக்குற பாரு.
ஏய் கண்ணு கை கொடுக்கலாம்.
Happy birthday.
Thank you. விழுந்துடாத மேல. Thank you கண்ணு.
அவ்வளோ
ஹாப்பி Birthday சொல்றேன் பாருங்க.
அம்மா ஹேண்ட் ஷேக் கொடுத்துக்க, விஷ் பண்ணிக்கோடா.
Thank you. காலைல தூங்கி எழுந்தோடனே நல்லா வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ஒயிட் வித் மெரூனில் தாவணி கட்டியிருந்தேன். நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து கோவில் கிளம்பியாச்சு. Birthday காசு தராரு.
நான் எவ்வளோ இருக்குன்னு என்னவே இல்லை, எல்லா காசும் உனக்கு தான் வச்சுக்கோ.
ஐயோ என் தங்கமே, எவ்வளோ காசுன்னு பாப்போமா? 1 2. ஏய் இந்த இங்கு வச்ச காசு இது என்னோட காசாச்சே. 3 4.
உன் பர்த்டேக்கு உன் காசு தான் தருவாங்க, அப்புறம் என்ன என் காசு தருவாங்க?
அது வேணா கரெக்டு தான். இப்போ சொன்ன பாரு, இது வேணா கரெக்டான விஷயம்.
உன் பர்த்டேக்கு உன் காசு, அவ்வளோதான்.
Thank you மாமா. ஆக்சுவலாக எப்போவுமே வந்து Birthday காசு தருவார். லவ் பண்ணும்போது பின்னாடியே வந்து வாங்கிட்டு போயிடுவார்.
இன்னைக்கு வாங்க முடியாது, ஏன்னா ஆஃபீஸ் போகிறேன்.
இன்னைக்கு வாங்க முடியாது.
Happy birthday.
Thank you ராஜா. எல்லாம் எங்கள் குட்டி வாண்டு தூங்கிட்டு இருக்காங்க.
அவளுக்கு எப்பவுமே தூக்கம் அவ தூங்கல காடி.
தூங்குற காரி. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னோட Birthday vlog. நான் வந்து அழகா வந்து சூப்பரா ஒரு காலர் வச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கேன். கண்வி குட்டி பாருங்க, கியூட்டா இருக்கா. ஜஸ்வி அதை விட கியூட்டா இருக்கா.
ஹாய் சொல்லிடணும். ஏய்
ஸோ என் Birthday அன்னைக்கு ராசமா வந்திருக்காங்க ஊர்ல இருந்து.
பாய்மா சாமி.
அவங்க பாட்டு போட்டு விட்டாங்க பாருங்க யாரோ. கண்வி ஜஸ்வி ஒரு ட்ரெஸ்ஸை கம்மி என்ன காட்டுன்னு காட்டு.
எப்படி இருந்துச்சு?
எப்படி இருக்கு என் ட்ரெஸ்? ஜஸ்வி ட்ரெஸ் எப்படி சொல்லுங்க. கண்வி குட்டி வந்து அழகா இன்னைக்கு அஜியோல வந்து ஒரு ட்ரெஸ் ஆர்டர் போட்டேங்க. இன்னைக்கு அழகா ரிசீவ் ஆச்சு கண்வி குட்டிக்கு. ஸோ நிறைய பேர் வந்து கண்விக்கு உடம்பு பரவாயில்லையான்னு கேட்டீங்க.
நீ இன்னும் நீ வெட்டுறியா?
இப்போ நல்லா இருக்கா, அவளுக்கு எதுவும் இல்லை.
சரி கண்ணு.
ஸோ இப்போ க்யூட்டா விளையாண்டுட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. நிறைய பேர் சொன்னீங்க அவ கண்டது கண்டது சாப்பிடறாலும் அப்படி ஆயிடுச்சு அப்படின்னீங்க. அது அந்தந்த ஏஜுக்கு பொதுவாக குழந்தைங்களுக்கு வருவோம் அப்படின்னாங்க டாக்டர். அதெல்லாம் எதுவும் இல்லை.
அம்மா யாசனா வந்துட்டாங்க.
ஸோ இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து என்னோட Birthday க்கு வந்து விஷ் பண்ணீங்க. ஸோ அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி.
ஹாப்பி Birthday மா.
இன்ஸ்டாகிராம்ல, எஃபில, ப்ளஸ் வந்து யூடியூப்ல எல்லாத்துக்கும் விஷ் பண்ணீங்க.
ஹாப்பி
ரொம்பவே thank you, thank you ஜஸ்விமா. So மாமா வந்து காலையிலே கூட்டிட்டு போய் ஸ்பெஷலாக கோவிலுக்குலாம் கூட்டிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கூப்பிட்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து எங்கே போறோன்னே தெரியல, ஆனால் போயிட்டே இருக்கோம். கேக் சாப்பிட போறோம். கேக் வாங்கி வீட்டில் வச்சிருக்கோம், அது வெட்டாம வேற எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போறோம்.
Birthday. அம்மா ரொம்ப எங்க என் பர்த்டேல நான் கஷ்டமே பண்ணுவேன்.
மாமா ஒரு விஷயம் ஒன்று ஷேர் பண்ண மறந்துட்டேன், நான் அப்படியே உங்கள்கிட்ட சொல்றேன். இன்னைக்கு பக்கத்து வீட்டு மாமிட்டாங்களாம் பேசிட்டு இருந்தோமா. அவங்க நான் கேக் வெட்டல போனா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க இவ சொன்னா, நான் சொன்னேன் இல்லைங்க கேக்லாம் வெட்டல மாமி, நான் குழந்தையா மாமி அப்படின்னு. இவன் உடனே ஜஸ்வி கேட்டா, அப்பாவுக்கு மட்டும் வருஷம் வருஷம் கேக் வெட்டுறமா அப்படின்னா. நான் உடனே அவ நான் சொன்னேன், அப்பா வந்து நமக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறாருல சாமி, அதனாலதான் சாமி அப்பா கேக் வெட்டுறேன். நீ தானே உழைக்கிற, எங்களுக்காக கஷ்டப்பட்டு எங்களை பெத்திருக்க. அவ சொல்றா பாபு, எங்களை
ம்
வளர்க்கல, வீட்டை பழக்கல,
என்னை வளர்க்குற, வீட்டை பெருக்கிற, வீடியோ எடுக்கிற, எடிட்டிங் பண்ற, எல்லாம் பண்றீங்களம்மா, அப்ப உனக்கு கேக்
வீட்டை பெருக்கிற என்ன ரைமிங்?
அம்மா கட்டியா பாத்துக்கணும்.
வெட்டலமா, நான் கண்வியை பாத்துக்கணும்,
அதான் கேக் வெட்டி வேண்டியதுதான்.
என்ன
அதனால கேக் வெட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்ற.
அதனால நாங்களும் கஷ்டம். நான் எங்க தாய் சைக்கிள் பண்ணிட்டா எங்க அம்மா தான் பிடிக்கிறாங்க.
டைஸ் அவ கொட்டி போட்டா அவங்க அம்மா தான் பெருக்குறாங்களாம்.
வாய் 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 வாய்.
அதனால எங்க அம்மாவுக்கு
ஏய் சாய உள்ள வை கண்ணுக்குட்டி.
கேக் கட் பண்ண போறோம்.
அதனால எங்க அம்மாவுக்கு மட்டும் கேக் வெட்டணும் ஒரு அப்பதான் ஒரு விஷயம் தோணுச்சு மாமா. எங்க அம்மா அடிக்கடி சொல்லும், நம்ம பண்ற வேலை வந்து நம்ம குழந்தைங்களும் கட்டின புருஷனும் புரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு. என் குழந்தை புரிஞ்சுக்கிட்டா பாபு.
யார் அவன் இப்ப புரிஞ்சுட்டா பெரிய ஆள். ஏன் அவன் எடுத்து அந்த வேலையை செய்யலாம்ல, கீழே போடாம எடுத்துக்கலாம்ல.
ஐயா பெரிய ஆளே செய்வான் என் பிள்ளை. சாமி செய்வியே சாமி, அம்மாக்கா வேலை செய்வில்ல சாமி,
நான் எடுத்து போற அப்படியே அப்படியே
கண்ணோ மேல உட்காரு.
அப்படியே கொடி போட்டுருவாங்க துணியில.
இங்க பாரு.
எனக்கு நான் பெரிய டெக்ஸ்லாம் எடுத்து
இவ பாருங்க, அப்பா, இவ அப்பா புள்ள, அப்பா கண்ணு வைக்க பாரு, அப்பா.
இந்த ஒரு ஷூவை கழட்டி எங்க வச்சிருக்கா பாரு, ஒரு ஷூவை கழட்டி.
ஒரு சூ இங்க, ஒரு சூ அங்க. கண்ணு கண்ணு வாய் வைப்பி மாதிரியே இருக்கா பாருங்க. கண்ணு ஹாய் சொல்லாதுக்கும், ஹாய் சொல்லிவிடு. ஹாய். ஜஸ்விகா ஜஸ்விகாவை பாருங்க ஓடுறான். என்னோட ஃபேவரட் பிளேஸ் இதாங்க, மெக்டொனால்ட்ஸ். மெக்டொனால்ட்ஸ் மெக்டி ஃபைனலி வந்தாச்சு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ஏய் ஹாய் சொல்லு தூங்கும். ஹாய். என்ன பண்ணா? அது கையை கொடு, அதான் காயும். ஃபர்ஸ்ட் ஆசை நல்லா கையை விட்டு விடு. கண்வி ரியாக்ஷனை பாருங்க. கண்வி எப்படி பாக்குறா பாருங்க. என்ன ராசமா
சேர்லாம் இவ்வளோ உயரம் இருக்கு இந்த மாதிரியெல்லாம்.
இதுல உட்காந்து எப்படி இறங்குறது மாமா? ராசமா கண்டுக்குட்டி ஷூ கழட்டி மாமா அவளுக்கு நார்மலா உட்காந்து
கண்ணு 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 தலை ஷூ தலை ஷூ.
டிவியில தான் பார்த்துருக்கேன் இந்த இது சன் டிவியில.
ஆ சீரியல்லையா?
ஜப்ப ஷூ கழுத்து
வரவங்க எல்லாம் உட்காந்து பேசுவாங்க.
ஆ
அப்பா பேபியே
ஆம்பியன்ஸ் சூப்பரா இருக்கு.
அந்த சாலை உட்காந்து வைக்கலாமா?
எந்த சேர்ல இந்த வாரம் கொண்டு ம்
அது என்னது?
இதுடா
அது என்னது? அந்த கிரீன் கலர் இருப்பா.
அது தொடக்கணும்.
ஃபர்ஸ்ட் ஒவ்வொன்றா சாப்பிடலாம். சாப்பிடு
என்னது?
கன்வி. வந்து ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னடா கன்வி அழகா நிக்கிறாளே, நம்ம கூட இப்படி தூக்கி வச்சு நிக்க முடியாது, எப்படி நிக்கிறா? ராசமா எதுவும் தூக்குறாங்களான்னு பார்த்தா மாமா அழகா தூக்கி நிக்க வச்சிருக்காரு. பாபு இங்க பார்த்து சரி, அழகா போன இருக்கா சரி, எங்க பாரு அழகா இருக்காங்க.
இன்னைக்கு வந்து போனாக்கு போடே தெரியும் இல்லையா? ஸோ அதுக்காக ஒரு சின்ன சர்ப்ரைஸ், போனாக்கே தெரியாம ஒரு சர்ப்ரைஸ் வந்திருக்கு. ஸோ அதை இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. நீ
நம்மளோட பூனா பாணி லைஃப் ஸ்டைல் சேனலுக்கு வந்து சில்வர் ப்ளே பட்டன் வந்திருக்கு. ஸோ அதை வந்து மாமா கையில அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா அது மாமாவோட சேனல்.
அப்படியா?
ஆமா, நான் உனக்கு சேனல் start பண்ணும்போது சொன்னேன் உன்கிட்ட நான்.
Thank you thank you thank you thank you thank you. நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன் கிஷோ.
அப்பாவோட சேனல் இது, Jasvika Media தான் உன் சேனல்.
நான் இரு, நான் நான் கையெடு கையெடு. ஆமா கை கை.
கை
சரி, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம்.
ஆ சரி சரி ஆ ஓகே.
ஆமா சரி இருங்க, அவளே பண்ணட்டும். எனக்கு பதிலாக நான் பண்ணா என்ன,
ஆ உன் மகன் கல்வி இல்லை ஜஸ்வி.
கண்ணு பண்ணா என்ன, எப்படி பண்ணுறா பார்த்தீங்களா?
அவ
ஜஸ்வி பண்ணா என்ன, ஓப்பனே பண்ண தெரில, வேறு ஓப்பனே பண்ண தெரிலங்க.
கல்வி பண்ணா உங்க அப்பா அப்படியே அழகா ஆசையா கொடுப்பாரு. ஏன்னா இப்போ ரீசன் பெட்டி யார் தெரியுமாங்க உங்க டேடிக்கு? யார் மாமா? மாமா சொல்லு.
ரீசெண்டாக கன்வி தான் என் ஃபேவரட். போதும் போதும், ஓப்பன் சிசர் வையாங்க,
ஏன்னா அவன் சொல்றதெல்லாம் கேக்குறாங்க, அதனால. மாமா இங்க கொஞ்சம் இருக்கு.
சிசர் வச்சு ஜஸ்ட் இங்கே கொஞ்சம் இல்லை, இது கட் பண்ணியாச்சு இல்லை இல்லையா? இங்கே இங்கே கொஞ்சம் கட் பண்ணுண்டாரா.
இல்ல மாமா, அவ ரெண்டு தான் கட் பண்ணா. இது டைட்ட கொடு, டைட்ட கொடு போதும்.
குட்ரா குட்ரா குட்ரா, டேய் குட்ரா, டேய் குட்ரா கண்ணு ஜஸ்ஸு, என்ன என்ன இப்படி பண்றீங்க அப்படி சொல்லுவா கன்வி.
நீ எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்க பாருங்க கண்வி.
இரு, வெயிட். அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம். இங்க இரு, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்.
ஏய், நான் கஷ்டப்பட்டேன். நாங்க ரெண்டு பேரும் தான். நீ கையெடுத்து
ஏய் ஏய், close your eyes, close your eyes. அம்மாக்கு சர்ப்ரைஸ். Birthday இல்லை இன்னைக்கு, அம்மாக்கு சர்ப்ரைஸ். ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு, ஓபன் பண்ணு.
ஜஸ்வி சேர்ந்து கஷ்டப்பட்டாங்க அந்த சேனலுக்கு.
சரி, ஓபன் பண்ணு.
ஓபன் பண்ணவா? பாபு ஓபன் பண்ணவா? பாபு ஓபன் பண்ணு.
இதோ இதோ கிரீட்டிங்ஸ், உனக்கு யூடியூப் பண்ணி கொடுத்த greetings. And next one play button.
A Bhuvana Pandi lifestyle.
இது உங்கள் பார்வைக்காக. இரு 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 இரு, வெளில எடுக்காம.
கோட்டு பட்டன் ஆட்டு அங்க கொடு. அதுக்கப்புறம் அங்க
எடுத்து போடுறாங்க பாரு.
நம்ம சேனல் சீக்கிரமா நம்ம பூனா பாண்டி சேனல் வந்து கோல்டு ப்ளே பட்டன் வாங்கணுங்க.
கொண்டு போயிடும்.
Silver play button.
இதை ஓபன் பண்ணி காட்டலாம். அழகா இருக்கு.
YouTube பண்ணி கிரீட்டிங்ஸ்.
இது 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 என்னடா இது?
அதாவது லவ் பண்ணும் போதெல்லாம் ஏதாவது ஒரு பேப்பர் கிடச்சுன்னு வச்சுக்கோங்க, பூனா பாண்டின்னு எழுதி ஒரு ஹார்ட் போடுவேன்.
இதுக்கு ஜஸ்விகா மீடியா.
அந்த பேர் வந்து இதுல பார்க்கும்போது அவ்வளோ அழகா இருக்கு. ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து 3 4 பேரும் சேர்ந்து ஒரு வாட்டி பார்த்துக்கலாம்.
கண்ணுக்கு காட்டுங்க, கண்ணு குட்டி. வாவ், ஏ ஹாய் சொல்லு கண்ணு, ஹாய் சொல்லு.
ஏ
குண்டா இருக்க மாதிரி தெரியுது.
யாரு?
இவங்க ரெண்டு பேரும் குண்டா இருக்க மாதிரி தெரியுதான்.
நாங்க குண்டா இருக்குமா? நீ ஒல்லியா இருக்கியா? அப்படியே
நான் அப்படியே நான் ஒல்லியா இருக்கேன்.
அப்படியே ஒல்லியா இருக்காங்க.
இங்க பாருங்க, புவனா பாண்டி லைஃப் ஸ்டைல்.
நீ ஃப்ரேம் விட்டு வெளில போயிருவ, நீ உள்ள வா. கேமரா ஃப்ரேம் விட்டு வெளில அவ இவன் தனியா பேசிட்டு இருக்கா.
வெளியே போடே, உள்ள வரும்போது எக்ஸ்கியூஸ் மீ கேட்டு வா.
ஆமா.
எக்ஸ்கியூஸ் மீ கேடு.
ஏய், ஏன் மனுஷன் அடிக்கிற பிள்ளைய?
அழகா இருக்குங்க.
நீதான்.
அம்மா தான்டா, அதான்டா. நான் அடிக்க மாட்டேன்ல தங்கம்.
ஸோ இங்கே வந்து நம்மளை வந்து ரெகனைஸ் பண்ணி இது கொடுத்துருக்காங்க கார்டு. ப்ளஸ் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரீட்டிங் மாதிரி விஷ் பண்ணி ஒரு கார்டு வந்து கொடுத்துருக்காங்க.
விஷ் பண்ணி, ஆமா, யூடியூப் டீம்ல இருந்து விஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அழகா இருக்கு.
இந்த
ஜஸ்வி காமெடியோட அங்கே இருக்கு. இப்போ மாட்டிடலாம் இதை
ஸோ இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது, நீங்க கொடுத்த கிஃப்ட் தான் எங்களுக்கு.
கன்ஃபார்மாக.
ஏன் தெரியுமா?
அதான் உண்மை.
நீங்க தான் எங்களை பாராட்டுனீங்க.
ஆமா, ஏன்னா நீங்க தான் என்ன பாராட்டுனீங்க, அதனால தான் கொடுத்துருக்காங்க.
நீங்க தானே எங்களை பாராட்டுனீங்க.
அதான்.
ஏன் பார்க்கறவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஐ,
ஃபர்ஸ்ட் ஆன்ல இருக்கான்னு நான் பாத்துக்கிறேன். ஆன்ல தான் இருக்கு. ஏய், இப்போ மாட்டிடலாம்.
ஓகே, மாட்டலாமா இப்போ?
ஆமா, இப்போ மாட்டலாமா? ஆ, இது அப்பா மாட்டட்டும்.
டட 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 டட.
வா அப்பா, மேல மேல ஒண்ணு.
என் தங்கத்தை பார்க்க பார்க்க எனக்கு அவ்வளோ அழகா இருக்கு.
ஆமா, அழகே
தங்கம் அழகா பாக்குது.
எப்படி சூப்பர், கிளாப் பண்ணு.
Clap hands.
ஏய்,
ஏ
நீங்க தான் எங்களுக்கு அப்ளிகேஷன் பண்ணீங்க.
நீங்க சர்ப்ரைஸ்
நீங்க தான் எங்களை அப்ரிஷியேட், நீங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா?
சப்ஸ்கிரைப்.
அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, ஆட் போட்டாங்க, எல்லாமே.
ஆர்ட் போட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, எல்லாமே பண்ணீங்க, அதனால தான் எங்களுக்கு கிடைச்சது.
அதனால தான் குட்டீஸ் கூட
குட்டீஸ் கூட போட்டுப்பாங்க.
குட்டிஸ் கூட
பார்த்துருப்பாங்களாம் சேனல்ல. ஏஹே,
உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம்.
சூப்பரா இருக்குங்க. அழகா வந்து கோல்டன் சில்வர் ப்ளே பட்டன் வாங்கியாச்சு.
இங்க பாரு.
சீக்கிரமா கோல்டன் வாங்கி இந்த ஸ்பேஸ் விட்டுருக்கேன் பாருங்க. அந்த வீட்டு இடத்துல மாட்டணும். இந்த வீட்டை விட்டு போறதுக்குள்ள மாட்டிடலாம்.